அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது தலைப்புடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். மஞ்சளும் குங்குமமும் மரபும் அறிவியலும். இதில் மஞ்சள்முகமேவருக என்ற ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். வளரிளம் பெண்கள் படித்து அவங்களுக்கு போட்டிகள் வைத்து பரிசுகள் வழங்கப்பட்டது இந்த புத்தகம். அதில் ஒரு கட்டுரை இது. மிக முக்கியமானது, நம்ம வாழ்க்கையில் உபயோகப்படுத்துகிற மஞ்சள், அதை பற்றி ஒரு கட்டுரை. எனது மஞ்சள் பூசி குளிக்கிறதா? அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன். இப்போ எல்லாம் மஞ்சள் க்ரீ மஞ்சள் கொண்ட க்ரீம் வந்திருக்குது, அதை பூசிட்டா போச்சு என்கிறார்கள் பெண்கள். இயற்கையான மஞ்சள் பூசி குளித்தா அது நிச்சயம் முகத்துக்கு அழகுதான் கொடுக்கும். முகத்தின் மினுமினுப்பை அதிகமாக்கி தேவையற்ற ரோமங்களை நீக்கி கிருமி நாசினியாகவும் செயல்படுகிறது மஞ்சள். மஞ்சள் பூசி மலர்கள் சூடின்னு ஒரு பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க கர்ணனில். அதே போல் மஞ்சள் பூசி மலர்கள் சூடி திருமணத்தின் போதும் வளைகாப்பின் போதும் நலங்கு வைப்பது நம்மவர் வழக்கம். தங்கள் திருமணத்தின் போது ஒரு நாள் இதை ஹல்தி திருவிழான்னு வடநாட்டாரும் கொண்டாடுவாங்க. திருமண பத்திரிகையிலிருந்து குடிபுகுதல் வரை நல்லது எல்லாத்துக்கும் அழைப்பிதழ்களில் மஞ்சள் தொட்டு தடவி அனுப்புவோம் நாம். அதே போல் புது துணி எடுத்தால் கோடி துணின்னு மஞ்சள் தொட்டு வச்சுட்டு தான் உடுத்துவோம். வீட்டு வாசற்படிகளில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதும், ஹோமம் யாகம் பூஜை போன்றவற்றில் மஞ்சளையே பிள்ளையாரா பிடிச்சு வச்சு வணங்குறதும் இந்தியர்களுக்கே, அதுவும் தமிழர்களுக்கே உரித்தான ஒரு பழக்கம். மஞ்சள் கிருமி நாசினி என்பதால் புண்ணியாவசனம் போன்றவற்றை செய்யும் பொழுது வீட்டில் மஞ்சள் தெளி தண்ணீர் தெளிப்பாங்க. காற்று கருப்பு அண்டாமல் இருக்கவும் மஞ்சள் தண்ணீர் தெளிப்பாங்க. இப்போ கோடை சமயம், திருவிழா காலம், கிராமங்களில் மாமன் மச்சான் போன்ற உறவு முறைகள் மேலே மஞ்சள் தண்ணீர் தெளித்து திருவிழாவே குது குது குதூகலமாக்கிடுவாங்க முறை பொண்ணுங்க. தென் தமிழ்நாட்டின் சில திருமணங்களில் மாப்பிள்ளை மற்றும் பெண் மஞ்சள் நீராடுவாங்க. அதே போல் சம்பந்திகளும் மஞ்சள் தண்ணியை ஒருத்தருக்கு ஒருத்தர் தொட்டு துணியை நனைச்சிக்குவாங்க. பெண் ருதுவானால் மஞ்சள் தண்ணீர் ஊற்றி வீட்டுக்கு அழைத்து கொள்வார்கள். உணவு வகைகளுக்கு நிறம் கொடுக்கவும் ருசி கொடுக்கவும் மஞ்சள் பயன்படுது. மஞ்சள் கிழங்கு வேக வைத்த நீரை கொண்டு முகம் கழுவினால் புத்துணர்ச்சி ஏற்படும். முன்காலத்தில் இது உடைகளுக்கு சாயம் ஏற்றவும் பயன்பாட்டில் இருந்துச்சு. மஞ்சள் கொத்து பொங்கல் சமயத்தில் முக்கிய பங்கு வகிக்குது. பொங்கல் பானையில் மஞ்சள் இஞ்சி கொத்துக்களை கட்டித்தான் பொங்கல் பொங்குவாங்க. அதே மஞ்சள் இலையில தான் மாட்டுக்கும் பொங்கல் படைப்பாங்க. அந்த பொங்கலின் போது கட்டின மஞ்சள் கிழங்குகளை நறுக்கி வெந்நீரில் வேக வைத்து காய வைத்து பொடியாக்கி சமையல்லையும் பயன்படுத்துகிறோம். அநேக மசாலா பொடிகளில் மஞ்சள் தூளும் கலந்திருக்கும். கஸ்தூரி மஞ்சள் பூசி குளிக்கிறதுக்கும் விரலி மஞ்சள் சமையலுக்கும் ஒரு பயன்படுது. பசு மஞ்சளை ஈரோட்டு பக்கமாக அரைத்து குழம்பு வைப்பாங்க. அதே போல் வட இந்தியாவில் ஹல்தி சப்ஜி இன்னும் செய்கிறாங்க. ஊறுகாய், குழம்பு வகைகள், ரச வகைகள், மசாலா வகைகள் மட்டுமல்ல, ice cream, cheese, yoghurt, salad, soup, popcorn, sauce, gelatin ஆகியவற்றிலும் இது பயன்படுத்தப்படுது.
தமிழ்நாட்டில் காரமான பொருள் தயாரிக்கத்தான் மஞ்சளை பயன்படுத்துகிறோம். ஆனால் வடநாட்டில் ரவை சேமியா கலந்த ஸ்போஃப் என்னும் இனிப்பு தயாரிக்க மஞ்சள் தூள் பயன்படுத்துகிறாங்க. சில இடங்களில் இது குங்குமப்பூவுக்கு பதிலாக நிறமியாக பயன்படுத்தப்படுது. கோவாவின் பாரம்பரிய உணவான பாடலியோ மஞ்சள் இலையில் அரிசி, தேங்காய் துருவல், வெல்லம் கொண்டு தயாரிக்கப்படுது. தமிழ்நாட்டிலும் புழுங்கல் அரிசியையும் துவரம்பருப்பையும் பொடித்து மஞ்சள் தண்ணீர் தெளித்து பிசறி ஆவியில் வேக வைத்து வெல்லப்பாகு சேர்த்து பருப்பு புட்டு தயாரிக்கிறோம். புத்த துறவிகளின் அங்கியை கட்டும் கயிறு மஞ்சள் தோய்ந்ததாகத்தான் இருக்கும். இவ்வளவு ஏன், மஞ்சளில் நனைத்து முறுக்கிய நூல் கயிறு தான் மஞ்சள் கயிறாக, தாலி கயிறாக தமிழர்களின் திருமணச் சடங்குகளில் திருமாங்கல்யமாக பயன்படுகிறது. திருமாங்கல்யம் கோர்க்கவும் முன் இம்மாதிரி எட்டாம் நம்பர் நூல்கண்டுகளில் மஞ்சளை உரசி சேர்த்து மூன்றாக ஏழாக முறுக்கி கழுத்தீர் உருப்படிகளை கோர்ப்பார்கள். இதை கொண்டுதான் கழுத்தீர்வை திருப்பூட்டுவார்கள், அதாவது தாலி கட்டுவார்கள். ஆடி அம்மன் திருவிழாக்களில் பக்தர்கள் மஞ்சள் உடையுடன் குளித்து பால்குடம், முளைப்பாரி, மதுக்குடம் எடுப்பார்கள். சிலர் மஞ்சள் உடையுடன் அலகு குத்தியும் தீமிதி, பூமிதி போன்றவற்றிலும் தீச்சட்டி ஏந்தியும் வருவார்கள். ஐயப்பன் கோயில் செல்லும் வழியில் மஞ்சள் மாதா என்ற ஒரு கோயிலும் உண்டு. எவ்வளவு பணக்காரர்களாக இருந்தாலும் சில பகுதி சில பகுதி திருமணங்களில் மஞ்சள் புடவை தான் திருமணத்தின் போது கூரை புடவையாக உடுத்தப்படுகிறது. மஞ்சள் பார்க்க மங்களகரமாக இருப்பதால் அதன் மகத்துவம் அதிகம். மங்கள நிகழ்வுகளில் அதன் முக்கியத்துவமும் அதிகம். கொற்றவை தேவியின் பூஜையிலும் அம்மன் கோயில்களிலும் மஞ்சள் முக்கிய இடம் வகிக்குது. மஞ்சளையும் சுண்ணாம்பையும் சேர்த்துத்தான் குங்குமம் தயாரிக்கப்படுகிறது. திருஷ்டி கழிக்கும் போதும் மணமான தம்பதியர் புதுவீடு புகும்போதும் மஞ்சள் சுண்ணாம்பு கரைத்த நீரில் வெற்றிலையை கிள்ளி போட்டு ஆரத்தி எடுப்பார்கள். நீர் ஆலாத்தி, சதுர ஆலாத்தி எல்லாமே மஞ்சள் கொண்டு செய்யப்படுவதுதான். இனி அறிவியல் காரணம். இது சித்தா, ஆயுர்வேதிக் மருந்து தயாரிப்பில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பயன்பாட்டில் இருந்து வருது. நோய் எதிர்ப்பு சக்தியை தருவதோடு எதிர்மறை எண்ணங்களையும் நீக்குது. கிருமி நாசினியாக செயல்படுது. இரத்த சுத்திகரிப்பு செய்யுது. இரத்த அழுத்தத்தை கூட குறைக்குது. மஞ்சளில் குர்குமின் என்ற வேதிப்பொருள் வேதிப்பொருள் இருக்குது. இதிலிருந்து கிரீம், ஆயின்மெண்ட் ஆகியனவும் தயாரிக்கிறார்கள். பசு மஞ்சள் வைத்தியம் அப்படிங்கிற ஒன்று பேலியோ டயட்டில் கடைபிடிக்கப்படுது. மஞ்சள் கல்லீரல் செயல்பாட்டுக்கும் குடற்புண் ஆற்றவும் பயன்படுது. இனிப்பு நீர், இதய கோளாறு, புற்றுநோய், செரிமான கோளாறு, தோல் நோய் ஆகியவற்றுக்கு இதை மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. பாலில் மிளகோடு போட்டு குடித்தா இரும இருமல், சயம் போன்ற நோய்கள் குணமாகும். நல்ல எண்ணெயில் போட்டு காய்ச்சி பூசினா அதிகப்படியான நீர்பாரத்தையும் சளியையும் நீக்கும். காயம்பட்ட இடத்திலும் கட்டியிருந்தால் அதை உடைக்கவும் இதை நீரில் குழைத்து பூசுவார்கள்.
நமது பாரம்பரியத்தின்படியும் பண்பாட்டின்படியும் மஞ்சள் வகிக்கும் இடம் சிறப்பான ஒன்று. நம்ம நாட்டு செடியான இதை அந்நிய நாட்டார் பேட்டன்ட் உரிமையை கொண்டாடி இதில் பை ப்ராடக்ட்ஸ் தயாரித்து நம்மக்கிட்டேயே விற்க வர்றாங்க. நம்ம நாட்டு செடிகள் பயிர்களோட மகத்துவம் அறிஞ்சு நாம் அதை உபயோகிக்கிறதோட நம்ம பாரம்பரிய பயிர்களோட உரிமையை விட்டுத்தராமல் இருக்க வேண்டியதும் அவசியம். நமது நாட்டின் சீதோஷணத்துக்கு ஏற்றவாறு உள்ளும் வெளியேயும் மனிதர்களை கவசம் போல காக்கும் நமது பாரம்பரிய செடியான மஞ்சளை நாம் நமதென காப்போம். நன்றி.